பொருளியல் சம்பந்தமான தினங்கள். உலக நுகர்வோர் தினம், அதாவது கன்சியூமர் ரைட்ஸ் டே வந்து March fifteen. World Health Day, World Health Day அப்படின்னா ஏப்ரல் ஏழு. தேசிய புள்ளியியல் தினம் ஜூன் இருபத்தி ஒன்பது. உலக மக்கள் தொகை தினம், பாப்புலேஷன் டே வந்து ஜூலை லெவன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எழுத்தறிவு தினம் வந்து செப்டம்பர் எட்டு. அப்புறம் உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. உலக புள்ளியியல் தினம், சரியா? உலக தேசிய புள்ளியியல் அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பது. தேசிய அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒம்பது. உலக புள்ளியியல் தினம் அப்படின்னா அக்டோபர் இருபது, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐநா தினம், அது தெரிஞ்சது, அக்டோபர் இருபத்தி நான்கு. உலக சிக்கன தினம், சிக்கன தினம் வந்து அக்டோபர் முப்பது. விவசாயிகள் தினம், ஃபார்மர்ஸ் டே, சரியா? கிஷன் திவாஸ் டே டிசம்பர் இருபத்தி மூன்று. தேசிய நுகர்வோர் தினம், கன்சியூமர் டே. ஃபஸ்ட்டு உலக நுகர்வோர் தினம், இது வந்து தேசிய நுகர்வோர் தினம் வந்து டிசம்பர் இருபத்தி நான்கு.